திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் பாகம் ஆயிரத்து இருபத்து ஒன்பது. வெள்ளானைச் சருக்கம். முப்பத்தி ஐந்தாவது திருப்பாடல். சேரர் தம்பிரான் தம்பிரான் தோழர்தம் செயல் அறிந்து அப்போதே சார நின்றதோர் பரியினை மிசைக்கொண்டு திருவஞ்சைக்களம் சார்வார் வீர வெண் களிறு உகைத்து விண்மேல் செலும் மெய்த்தொண்டர் தமை கண்டார் பாரில் நின்றிலர் சென்ற தம் மனத்தொடு பரியும் முன் செல விட்டார். சேரமான் பெருமானார் தம்பிரான் தோழராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளது செயலை அப்பொழுதே அறிந்து கொள்கின்றார். சேரர் தம்பிரான், தம்பிரான் என்றால் அரசன், மூத்தவர்கள் என்பது மலைநாட்டிலே இன்றும் வழங்கும் மரபு வழக்கு பெயர். cheraman perumal நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மனத்தினுள் கொண்ட அந்த செயலை அறிந்து கொள்கின்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தம்மை பிரிந்து திருவஞ்சைக்களம் வந்து முக்தி விண்ணப்பம் செய்தது, வெள்ளை யானையினை கொண்டு தேவர்கள் வந்து இறைவரது அருளிப்பாட்டினை கூறியது, அதனை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஏற்று வெள்ளானையின் மேற்கொண்டு தம்மை மனத்தினுள் கொண்டவாறே விண்மேல் செல்வது ஆகிய எல்லாவற்றையும் அறிந்து கொள்கின்றார் cheraman perumal நாயனார். இதையெல்லாம் cheraman perumal நாயனார் கொடுங்கோளூரில் அரண்மனையில் இருந்தவாறே அறிந்து கொண்டார். அவர் அப்படி உணர்ந்து கொண்டது என்பது அவருக்கு உணர்த்துமாறு எண்ணிய நம்பிகளது சுந்தரமூர்த்தி சுவாமிகளது நினைப்பின் உரைப்பு வலிமை ஆகும். ஒருவர் எண்ணிய நினைவுகள் அவரோடு ஒத்த உரைப்புடைய ஒருவரது உள்ளத்தினுள்ளே சென்று அந்த நினைவுகளை அவரது அறிவுக்கு புலப்படுத்துவன என்பது மனோதத்துவ நூலார்கள் கூட மறுக்க முடியாத அனுபவ உண்மை. இவ்வாறு இங்கே நிகழ்வதற்கு காரணம் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் cheraman perumal நாயனார் இருவருக்கும் இடையே இருந்த அந்த செறிந்த மன உரைப்பாகிய துணை தொடர்பு, அது சிவபெருமானை பற்றிய தொடர்பு. இவ்விருவர்களது தோழமை இறைவர்பால் கொண்ட அன்பு தரவந்த அழியாத பதித்தன்மை வாய்ந்த தூய்மையான உயிர் தொடர்பு. அவ்வாறன்றி உலகிலே இருக்கும் மற்ற தொடர்புகளெல்லாம் அழியும் தன்மையான பாசத் தொடர்பு. இதே போன்று நாம் பார்க்கின்றோம், அன்பு தொழும்பு அடிமை பூண்ட அப்பூதி அடிகள் நாயனாரது எண்ணம் அதுவே திருநாவுக்கரசு பெருமானை தம்மையும் அறியாமலேயே அப்பூதி அடிகள் நாயனார் திருமனைக்கு செலுத்திய அந்த மன உணர்வின் வலிமையை அங்கே நாம் கண்டோம். அதே போன்று இங்கேயும் நாம் காண்கின்றோம். அவ்வாறு இதனை அறிந்து கொண்ட cheraman perumal நாயனார் அவர் ஒரு அங்கே இருக்கின்ற ஒரு குதிரையின் மேலே ஏறி திருவஞ்சைக்களத்திற்கு செல்கின்றார். அப்பொழுது வீரமுடைய வெள்ளானையினை செலுத்தி ஆகாயத்தின் மேலே செல்கின்ற மெய்த்தொண்டராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கண்டார். இது திருவஞ்சைக்களம் புறப்படுவதற்கு செல்கின்ற நிலையிலே அந்த நிலையில் கண்ணால் கண்ட காட்சி. cheraman perumal நாயனார் விண்ணை கண்டபொழுது அங்கே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆகாய வீதியில் யானையின் மேல் செல்கின்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நிலத்திலே நிற்கின்ற யானையின் மீது ஏறியவுடன் யானை நிலத்திலே சென்று பின்னர் கடல் வழி சென்று கடல் அரசன் மலர் கொண்டு முன்பு வந்து வணங்க வணங்கி வழி தந்த பின் ஆகாயத்தில் சென்ற நிலைகள் அதுவரை நிகழ்ந்த நிலைகள். இதனை திருப்பதிகத்திலேயே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருள இருக்கின்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவ்வாறு விண்மேல் செல்வதை கண்டார் cheraman perumal நாயனார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பிரிந்து ஒரு சிறிதும் நிலத்திலே நிற்க மனம் உடன்படாமல் மனத்தை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பால் செலுத்தினார். அதன் வேகத்தோடு ஒப்ப மனோவேகத்தில் தன்னுடைய குதிரையினையும் செலுத்தினார். முப்பத்து ஆறாவது திருப்பாடல். விட்ட வெம்பரி செவியினில் புவி முதல் வேந்தர் தாம் விதியாலே இட்டமாம் சிவ மந்திரம் ஓதலின் இரு விசும்பு எழப் பாய்ந்து மட்டலர்ந்த பைந்தெரியல் வன்தொண்டர் மேல் கொண்ட மாதங்கத்தை முட்ட எய்தி வலம் கொண்டு சென்றது மற்று அதன் முன்னாக. முன்பு கூறியபடி குதிரையினை செலுத்துகின்றார் cheraman perumal நாயனார். அப்பொழுது தம்முடைய விருப்பமான அந்த குதிரையின் காதில் cheraman perumal நாயனார் விதிப்படி இஷ்டமாகிய சிவமந்திரத்தினை ஓதுகின்றார். அவர் புவி முதல் வேந்தர், தமிழ் மூவேந்தர்களுள் முதலில் வைத்து எண்ணப்படும் சேரமரபிலே வந்து உதித்தவர். அப்படிப்பட்ட சேரமரபு ஒன்று மட்டும்தான் இன்றும் கூட ஏதோ ஒரு வகையால் அரசு தாங்கி நிலவி வருவதை நாம் காண்கின்றோம். அப்படிப்பட்ட புவி முதல் வேந்தராகிய cheraman perumal நாயனார் விதியாலே சிவாகம விதிப்படி ஆக்ஞை செலுத்துகின்றார். தமக்கு இஷ்டமாகிய மிக கைவசமாய் தாம் விரும்பி கணித்து வரும் சிவமந்திரத்தினை குதிரையின் காதிலே ஓதினார். அது விருப்பத்தை முற்றி வைக்கும் சிவமந்திரம். இந்த சிவமந்திரம் அது சிவாகமம் வல்ல அனுபவமுடைய தேசிகர்பால் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அந்த சிவ மந்திரத்தை ஓதியவுடன் நிலத்திலே ஓடுகின்ற குதிரை ஆகாயத்திலே எழுந்து பாய்ந்து ஓடியது. இது பரியை விரைந்து செல்வதற்கு ஆக்குவிக்கும் ஸ்ரீ பஞ்சாட்சரம். அதுவே இங்கே சிவமந்திரம் என்று குறிப்பிடப்படுகின்றது. அஷ்டகர்ம பஞ்சாட்சர மாறுதல் பேதங்களுள் ஒன்றாகிய உச்சாடன கர்மாவின் பிரிவைச் சேர்ந்த ஒரு மந்திரம் ஸ்ரீ பஞ்சாட்சரம். அது மிருக உச்சாடன பஞ்சாட்சரத்துக்கு உட்பட்ட அஸ்வ மனோகதி பஞ்சாட்சரம் என்று ந. சிவப்பிரகாச குருக்கள் ஐயா குறிப்புகள் எழுதுகின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட பரியை விரைந்து ஆகாயத்திலே செல்லவிக்கும் ஸ்ரீ பஞ்சாட்சரம் அஸ்வமனோகதி பஞ்சாட்சரம் என்ற அதுவே இங்கே சிவமந்திரம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமானால் குறிப்பிடப்படுகின்றது. அந்த சிவமந்திரத்தினை குதிரையின் காதில் ஓதவே தரையில் ஓடுகின்ற குதிரை ஆகாயத்திலே எழுந்து பாய்ந்தது. அவ்வாறு நிலத்தில் ஓடும் குதிரை பறக்குமா என்றால் நாம் இன்று காண்கின்றோம் ஜடப்பொருட்களாகிய எந்திரங்களும் கூட ஒரு ஜடசக்தியின் விசையினால் நிலத்திலிருந்து ஆகாயத்தில் எழுந்து பறக்க காண்கின்றோம். அப்படியென்றால் ஒரு ஜடமே அவ்வாறு பறக்கும் என்றால் உயிரும் அறிவும் உள்ள ஒரு பொருளாகிய குதிரை ஓர் சிற்சக்தியாகிய மந்திர வலிமையினால் ஆகாயத்தில் பறப்பது என்பது எளிதுதான். அவ்வாறு எழுந்த குதிரை மணம் பொருந்திய அலர்ந்த மலர்களை உடைய பசிய மாலை அணிந்த வன்தொண்டர் அவர் வெள்ளானையின் மீது ஏறி ஆகாயத்திலே செல்கின்றாரே, அந்த வெள்ளானைக்கு பக்கமாகச் சென்று சேர்ந்தது இந்த குதிரை. அதோடு அந்த குதிரை வெள்ளானையினை வலம் வந்து வெள்ளானைக்கு முன்னதாகச் செல்கின்றது தற்பொழுது. முப்பத்து ஏழாவது திருப்பாடல். உதிய மன்னவர் தம் பெரும் சேனையின் உடன் சென்ற படைவீரர் கதிகொள் வாசியில் செல்பவர் தம்மை தம் கண் புலப்படும் எல்லை எதிர் விசும்பினில் கண்டு பின் கண்டிலர் ஆதலின் எல்லாரும் முதிரும் அன்பினில் உருவிய சுரிகையால் முறைமுறை உடல் வீழ்ந்தார். cheraman perumal நாயனாரது பெருஞ்சேனையுடனே சென்ற படை வீரர்கள் அவர்கள் பார்க்கின்றார்கள், மிக்க வேகத்தில் ஆகாயத்தின் மேல் செல்கின்ற தங்களது மன்னரை பார்க்கின்றார்கள். அவர் மிக வேகமாக ஆகாயத்திலே குதிரை மீது செல்ல தங்களினுடைய கண்ணிற்கு புலப்படும் எல்லை வரை ஆகாயத்திலே தங்களது மன்னரை கண்டார்கள். அதன்மேல் அவர்களால் பார்க்க முடியவில்லை. எனவே cheraman perumal நாயனாருடன் வைத்த முதிர்ச்சியான அன்பை உடைய அந்த வீரர்களெல்லாம் தம்முடைய உடலினை வீழ்த்திவிட்டு தம் மன்னரோடு சூக்ஷ்ம தேகத்தோடு உடன் செல்கின்றார்கள். இது சேர மன்னரது படைவீரர்கள் தம் அரசரிடம் கொண்ட அன்பின் முதிர்ச்சியின் செயலையும் வீரத்தையும் காட்டுகின்றன. இறைவர் அருளால் தரப்பெற்ற படைவீரர்கள் cheraman perumal நாயனாரது படைவீரர்கள். எனவே இதுவரை குறையாத வீரமும் வெற்றியுமே பெற்று விளங்கிய வீரர்கள் இவர்கள். இவர்கள் சேர மன்னர் cheraman perumal நாயனார் மேல் வைத்த அன்பின் முதிர்ச்சியாலே அவரை பிரிந்திருக்க முடியாமல் இவ்வாறு தம் சுரிகையாலே தம்முடைய உடலை வீழ்த்தினார்கள். அப்பொழுது வீர யாக்கை என்ற வீரதேகத்தை பெற்றார்கள். அந்த வீரதேகத்தை பெற்று எப்பொழுதும் தங்கள் மன்னருக்கு சேவகம் செய்ய வேண்டும் என்று இவ்வாறு செய்தார்கள். முப்பத்தி எட்டாவது திருப்பாடல். வீர யாக்கையை மேல்கொண்டு சென்று போய் வில்லவர் பெருமானை சார முன் சென்று சேவகம் ஏற்றனர் தனி தொண்டர் மேல் கொண்ட வாரும் மும்மதத்து அருவி வெள்ளானைக்கு வயப்பரி முன் வைத்து சேரர் வீரரும் சென்றனர் மன்றவர் திருமலை திசை நோக்கி. அவ்வாறு தங்களது உடலை விடுத்த அந்த வீரர்கள் சூக்ஷ்ம தேகமாகிய வீரதேகத்தினை மேல்கொண்டு cheraman perumal நாயனாருக்கு முன்னே சென்று அப்பொழுதும் சேவகம் செய்கின்றார்கள். போரிலும் தேசத்திற்காகவும் உடல் விடும் வீரர்கள் அவர்களுக்கு கிடைப்பது சூக்ஷ்ம தேகமாகிய வீர யாக்கை என்பது, அவர்கள் அடைவது வீரஸ்வர்க்கம் என்றும் கூறப்படும். எனவே இந்த வீரர்கள் சூக்ஷ்ம தேகம் கொண்டு cheraman perumal நாயனாரை சென்று அவருக்கு சேவகம் செய்கின்றார்கள். வில்லவர் பெருமான் என்று cheraman perumal நாயனார் இங்கே போற்றப்படுகின்றார். இது சேரர்கள் விற்கொடியை உடையதால் அது பற்றி வந்த பெயர். அதோடு இன்றும் நாம் காண்கின்றோம் cheraman perumal நாயனாரது திருவுருவம் கையில் வில் ஏந்திய கோலத்துடன் திருவஞ்சைக்களத்தில் இருப்பதை நாம் காண்கின்றோம். அவ்வாறு தம் வீரர்களின் சேவகத்தினை ஏற்றுக்கொண்ட cheraman perumal நாயனார் ஒப்பற்ற பெருந்தொண்டராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர் செல்கின்ற அந்த வெள்ளானைக்கு கொற்றக்குதிரை முன்னே செல்லும்படி அமைகின்றது. எனவே ஆகாய வீதியில் திருமலையான திருக்கயிலை இருக்கும் திசை நோக்கி வெள்ளானை செல்ல அந்த வெள்ளானைக்கு முன்பு cheraman perumal நாயனாரது குதிரை செல்கின்றது. அதிலே cheraman perumal நாயனார் செல்கின்றார். சேரர்களின் வீரத் தலைவராகிய சேரனாரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அம்பலவாணரது கயிலை திருமலையின் திசையினை நோக்கிச் செல்கின்றனர் ஆகாய வீதியிலே. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.